بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றியவனாக, புகழ்ந்தவனாக, அவனிடமே உதவி கோரியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பொதுவாக சில பள்ளிகளில் அல்லது சில மதரசாக்களில் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட ஹரம் ஷரீஃபிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அல்லது வேறு பள்ளிகளிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அதான் முசஜ்ஜல் பள்ளியிலே அதான் கூறப்படுகிற நேரத்திலே அது ஒளிபரப்பு செய்யப்படுகிறது அல்லது அது போடப்படுகிறது. இந்த அதான் உண்மையிலேயே சரியானதா? நபி வழியா? இதற்கு புரத்தி கூறுவது கடமையாகுமா என்ற கேள்விக்கு சுருக்கமான ஒரு பதிலை தர விரும்புகின்றேன். அல் அதான் பில் முசஜ்ஜல், பதிவு செய்யப்பட்ட அதான் ஒலிபெருக்கிகள் மூலமாக கூறப்படுதல் கைரு சஹீஹின், அது சரியானதல்ல, அதற்கு புரத்தி கூறுவதும் மார்க்கமல்ல. என்ன காரணம் சொன்னால், லிஅன்னல் அதான இபாதத்துன், அதான் கூறுவது ஒரு வணக்கம். ஒவ்வொரு வல அபு வல் இபாதத்து லா புத்த லஹா மினியா, எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் கூட அதற்கு நீயத்து அவசியமாகும் என்ற வகையில் இங்கு ஒளிநாடா போடப்படுகிறது, அதான் கூட கூறப்படுகிறது. அங்கு குறித்தொரு மனிதர் அங்கு இல்லை, நீயத்தும் இல்லை என்ற வகையில் அந்த அதான் கைரு சஹீஹின். வல்லாஹு அலம்.